Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ஃப்ராக், அது புடவையில் தைச்ச பட்டு புடவையில் தைச்ச ஒரு dress தான் வந்து இப்போ வந்து நம்ம வந்து காமிச்சிட்ருக்கோம். இந்த வீடியோவோட கட்டிங் வீடியோ தான் நம்ம ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு saree. உங்ககிட்ட ஓல்டு saree இருந்தது அப்படின்னா எடுத்துக்கங்க. இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னால உங்களுக்கு வந்து இது கிளாஸ்லேயே நான் உங்களுக்கு வந்து நான் அப்படியே வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இது வந்து நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் ஃப்ரீ டைலரிங் கிளாஸில் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அப்படியே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இது ஒரு பதினோரு வயசு பிள்ளை போடுற அளவுக்கு இருக்குது. மொத்த உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் வந்து மொத்த உயரம் இருக்கும். இது வந்து கரெக்டாக இருந்தது அந்த பிள்ளைக்கு. பஃப் கை வச்சுட்டு நம்ம போட்டிருந்தோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank you. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு வயசு பொண்ணுக்கு நம்ம வந்து புடவையில் தைக்கக்கூடிய ஒரு லாங் ஃப்ராக் தான் எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கட்டிங் வீடியோ, அடுத்தது ஸ்டிச்சிங் வீடியோ வரும். சரி ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த saree தான் வந்து என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்ல இலை இலை கலரில் இருக்கும் இல்லையா, க்ரீன், அந்த கலரில் பச்சை கலரில் நல்லா டார்க் பச்சை கலர். அதுவே வந்து முந்தானி வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருந்தாங்க. இந்த ட்ரெஸ்ஸு தான் வந்து அளவு ட்ரெஸ்ஸாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த மாடல் கிடையாது. நம்ம வந்து இது இடுப்பும் அண்டு வந்து சட்டையும் ஜாயின் பண்ண மாதிரி லாங்காக ஃப்ராக் வந்து தைக்க போகிறோம். ஆனால் இது அளவுக்கு தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. இவங்களோட பாடி சுற்றளவு இருந்தது எவ்வளோ இருந்தது பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயிட் இருந்தது. அவங்க ஒரு டுவெண்ட்டி எயிட்டு கூட ஒரு ஃபோர் இன்ச்சு மட்டும் சேர்த்து தேர்ட்டி டூ இன்ச் அளவுக்கு எனக்கு வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்த மாதிரி அம்பர்லா ஸ்கர்ட் தான் வந்து எனக்கு வந்து அளவாக கொடுத்துருந்தாங்க. இந்த அளவு வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு பட்டு பாவாடை லாங் ஃப்ராக் எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு லைனிங் வந்து கட் பண்ண போகிறேன். லைனிங்கில் வந்து நான் வந்து பச்சை கலரில் இருக்கு இல்லையா பாவாடைக்கு, அது வந்து ரெண்டரை மீட்ரு எடுத்திருக்கேன். அதுவே வந்துட்டு ப்ளூ கலரில் இருக்க ஷர்ட்க்கு வந்து அந்த மேல் டாப்புக்கு வந்து நான் வந்து அரை மீட்ரு மொத்தம் எடுத்திருந்தேன். மொத்தம் டோட்டலாக மூணு மீட்ரு வந்து நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து கிட்ட கிட்ட வந்து ஃப்ளீட் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மீட்ருலே போதும். ஆனால் நம்மளுக்கு வந்து ஷர்ட் தனியாக தனியாக மேல் டாப்புக்கு மட்டும் தனியாக வேணும் அப்படின்றதுக்காக இந்த கலர் நான் எடுத்திருந்தேன். ஸோ நம்ம வந்து கட் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற டாப் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் அரை மீட்டருக்கு தேவையான அளவுக்கு நான் துணி எடுத்திருக்கேன். நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீட்டில் வந்து போட்டுக்கலாம். நீட்டு பக்கமாக போட்டு மேல் பக்கம் கரை பக்கம் வர மாதிரியாகவும் கீழ்ப்பக்கமும் கரை பக்கம் வர மாதிரி இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஃபோல்டிங் சைடு ஆப்போசிட் சைடும் நம்மளோட க்ளோசிங் சைடு வந்து நம்ம கிட்ட இருக்க மாதிரியாகவும் பார்த்துக்குங்க. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டாப் வந்து ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து ஃப்ரீல் வந்து எங்கே வரணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இடுப்புக்கு மேல் பகுதி இருக்குல்ல, மேல் இடுப்பு அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல தான் நம்மளுக்கு ஃப்ளீட் வேணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயரம் வந்து இந்த மேல் டாப்போட உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு இன்ச்சு வந்து வைக்கிறேன். நார்மலாக வந்து கொஞ்சம் ஹைட் உள்ள பசங்களுக்கு பன்னெண்டு பதிமூணு அதுக்கு மேலெலாம் தாண்டினா வயிறு கிட்ட வந்துடும். அதனால் நம்மளுக்கு வந்து மேலேருந்து கீழே பதினோரு இன்ச்சுக்கு நான் வந்து வைக்கிறேன். இந்த பிள்ளை கொஞ்சம் குண்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து பாடி அளவும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸஸாக கேட்டிருந்தாங்க. மேலே ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச் வந்து வச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பேக் ஓப்பன் கொடுத்து கொஞ்சமாக தலை உள்ளே போகிற மாதிரி பேக் ஓப்பன் கொடுத்துட்டு அதில் வந்து பட்டன் வைக்கிற மாதிரி ரெடி பண்ணி இருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. ஸோ இதே மெத்தடில் தான் என்கிட்ட கேட்டிருந்ததுனால நானும் இதே மெத்தட்லேயே நான் வந்து கட் பண்ண போகிறேன். இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா போட் நெக் மாடலில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அளவுலேருந்து அந்த அளவுக்கிட்ட முன்கழுத்தோட உயரம் அண்ட் அகலம் அண்டு ஷோல்டரோட அகலம் அண்டு உயரம் வந்து நான் அளந்துக்கிட்டேன். உங்களுக்கு ஷோல்டரோட அகலம் வந்து எவ்வளோ வைக்கிறது அப்படி தெரியல அப்படின்னா இவங்களோட மொத்த ஷோல்டரோட அகலத்தை அளந்துக்குங்க. அதிலேருந்து பாதி நம்மளுக்கு வச்சுனா போதும். இல்லைன்னா பாடியோட சுற்றளவுலேருந்து ஒரு மெஷர்மெண்ட் சொல்லியிருப்பேன் இல்லையா, பாடியோட சுற்றளவுலேருந்து டிவைடட் பை ஃபோர் போட்டிங்கன்னா எவ்வளோ வருதோ அந்த அளவுலேருந்து ஒரு டூ இன்ச்சஸை வந்து மார்க் ப கட் பண்ணிவிட்டு அந்த அளவுலேருந்து வச்சுக்கலாம். ஸோ நான் இவங்களுக்கு அளவில் அளவில் இருக்க அதே அளவு தான் வச்சுருக்கேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஷோல்டரோட ஃபுல் நெக் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரோட ஃபுல் நெக்கு ஃபைவ் வச்சுருக்கேன். நெக்கோட அகலம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் வந்து வச்சுருக்கேன். போட் நெக் மாடல் அப்படின்றதுனால ஷோல்டரோட அகலம் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ஆம்கோலோட உயரம் வந்து எவ்வளோ வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த அளவில் நான் இருந்ததை சொல்கிறேன். ஆம்கோலோட உயரம் வந்து அஞ்சு இன்ச்சு வச்சுருந்தாங்க. நான் இந்த மாதிரி எல் மாதிரி வரைஞ்சிட்டு நம்மளுக்கு அந்த வளைவு தேவைப்படுறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி அந்த வளைவை வந்து வளைச்சிக்கலாம். அடுத்து முன்கழுத்தோட அகலம் தான் நான் சொல்கிறேன். முன்கழுத்தோட அகலம் போட் நெக் மாடல் அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து மூணு இன்ச்சு வந்து அகலமும் உயரம் வந்து மூணு இன்ச்சும் வச்சுருந்தாங்க. ஸோ பேக் நெக் மட்டும்தான் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ இன்ச்சு வந்து சாரி ஒன்றரை இன்ச்சு வச்சுருந்து பின்னால் பேக் ஓப்பன் வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் போட் நெக் மாடல் தான். இப்போ நம்மளுக்கு எக்ஸஸாக அவங்க வந்து டூ இன்ச்சு கேட்டிருந்தாங்க இல்லையா, அதுக்கான துணியை நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் வந்து ஃப்ரண்ட்டில் நம்ம கட் பண்ண வேண்டிய அளவுகள். இதில் நம்மளுக்கு வந்து நெக்கில் வந்து கொஞ்சம் ஹைட் அதிகமாக வேணும், உயரம் அதிகமாக வேணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். பட் போட் நெக்குன்றதுனால நம்மளுக்கு அகலம் மூணு இன்ச்சும் உயரம் மூணு இன்ச்சு வச்சிங்கனாலே போதும். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ இடுப்பு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி சுற்று அளவு இருக்கு இல்லையா, அந்த அளவே நான் வந்து இடுப்பு சுற்று அளவுக்கும் நான் வச்சுருக்கேன். பாடி சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வைக்க டுவெண்ட்டி எயிட்டு, ஆனால் நம்ம தேர்ட்டி டூ இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி டூ இன்ச்சை நம்ம வந்து ஃபோராக டிவைட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வருதோ அதுதான் ஒரு பக்கத்துக்கான அளவு. அதே அளவு தான் நம்ம வந்து இடுப்பு சுற்று அளவுக்கும் நான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்படி கட் பண்ணி ரொம்ப சிம்பிள் தான் கட் பண்ணுறதுக்கு. ஸ்டிச் பண்ணுறது அதை விட சிம்பிள். நான் உங்களுக்கு சிம்பிளான மெத்தட்லேயே நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? பே ஃபஸ்ட்டு வந்து நான் ஃப்ரண்ட் நெக் வந்து கட் பண்ணுறேன். என்கிட்ட பேக் நெக் வந்து நம்ம ஒன்று ஒன்றரை இன்ச்சஸ் தான் நம்ம வச்சுருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓப்பன் வேணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி இறக்கமாக கட் பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட் பீஸை நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பீஸில் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் டாட் வேணும் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு மூணு இன்ச்சுக்கு ஒரு டாட் பிடிச்சிக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக்கு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து டூ இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணி நான் அப்படி வந்து கட் பண்ணுறேன். ஃபுல்லாக கட் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ஒன்றே முக்கால் இன்ச்சுக்கு ஓப்பன் வந்து நம்ம வைக்கிறோம். இந்த ஓப்பன் வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைங்க வந்து ஷ இந்த ட்ரெஸ்ஸை வந்து தலையில் தலை மூலிமா நம்ம உள்ளே விட்டு போடுறோம் அப்படின்றதுக்காக. என்கிட்ட கொக்கி சைட் ஜிப்பு எதுவுமே இல்லை, நம்ம ஃபுல்லாக தலை மூலிமா தான் போட போகிறோம். அதனால் பிள்ளைங்க வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து சைட் பேக் ஓப்பனில் கொஞ்சமாக அளவுக்கு நான் வச்சுருக்கேன். டூ இன்ச் இல்லை ஒன்றரை இன்ச் வச்சா போதும், அந்த ஓப்பனே நம்ம பிள்ளைங்களுக்கு போதும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறேன். இந்த ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா பஃப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. நான் வந்து நார்மல் ஸ்லீவை ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பஃப் ஸ்லீவ் க கட் பண்ணுவோம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஸ்லீவோட அளவு வந்து தரவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்லீவ் இல்லை, ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் தான் நம்மளுக்கு வந்து அளவு ட்ரெஸ்ஸாக கொடுத்துருந்தாங்க. நானே நார்மலாக அவங்களோட ஆம்கோலோட சுற்றளவு எவ்வளோ வருதோ அதை எடுத்துகிட்டு இவங்களுக்கு ஸ்லீவோட உயரம் மட்டும் நான் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணுறேன். இவங்களுக்கு வந்து ஆம்கோலோட சுற்றளவு வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து எவ்வளோ நம்ம வந்து மார்க் பண்ணியிருந்தோமோ அந்த அளவு நான் அப்படியே எடுத்து போட்டு கையில் அந்த அளவுக்கு துணியை வச்சுட்டு கட் பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோவில் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணுனா போதும். இவங்களுக்கு எக்ஸஸாக கொஞ்சம் துணி வருது இல்லையா, இந்த இடத்துல வந்து நம்ம ஏதாவது பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் ஃபுல்லாக வெட்டியாச்சு, அடுத்து பேக் பீஸ் ஃபுல்லாக வெட்டிட்டோம். இப்போ மேல் டாப் மேல் பக்கம் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து பாட்டம் வந்து வெட்டலாம். பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பாவாடை மட்டும் இடுப்புலேருந்து வர உயரம் மட்டும் முப்பது இன்ச்சு வந்து இருக்குது அவங்களோட உயரம் மட்டும். நான் இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ரெண்டரை மீட்ரு எடுத்திருந்தேன் இல்லையா, இதிலேருந்து நான் ஒரு கால் மீட்ரு மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஸ்லீவுக்கு எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக கால் மீட்ரு கட் பண்ணிவிட்டு ரெண்டரை மீட்ரு அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த குட்டி குட்டியாக சுருக்கம், சுருக்கம் மீன்ஸ் அதாவது வந்து ஃப்ளீட் வந்து வைக்கலாம். நான் வந்து இவங்களுக்கு வந்து உள் லைனிங் பீஸ்க்காக வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து கால் இன்ச்சு கால் இன்ச்சுக்கு சின்ன சின்ன ஃப்ளீட்டாகவே நான் வந்து வச்சு ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். அதுக்காக அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டரை ரெண்டரை மீட்டரையே நான் அப்படியே வச்சுட்டேன். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட இடுப்பு சுற்றளவு இருக்கு இல்லையா, அது ஒரு பங்கு இருபது இன்ச்சு வந்து இடுப்பு சுற்றளவு இருக்குதுன்னா டபுளாக வந்து அடுத்த அளவுக்கு நம்ம ஃப்ளீட் வைக்கிறதுக்கு தேவைப்படும். அப்போ நாற்பது இன்ச்சு வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸஸாக வேணும். அப்போ தான் வந்து நம்ம வைக்கிற ஃப்ளீட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து லைனிங் பீஸ்க்கு வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். என்கிட்ட லைனிங் பீஸ் நம்ம வந்து உள்ளே அந்த அளவுக்கு நம்ம வைக்க தேவையில்ல. அதனால் லைனிங் பீஸ்க்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக வச்சுக்கலாம். மெயின் பீஸ் மட்டும் நீங்கள் இடுப்பு சுற்றளவு இருபது இன்ச் இருக்குது அப்படின்னா அதோட டபுளாக இருபது ப்ளஸ் நாற்பது டோட்டலாக அறுபது இன்ச்சுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஃப்ளீட் வைக்கிறதுக்கு நல்ல துணி வந்து ரெடி பண்ணிக்கிங்க. இருப இருபது இன்ச்சு இடுப்பு சுற்றளவுக்கு நீங்கள் அறுபது இன்ச்சு வச்சிங்கன்னா ஃப்ளீட் வந்து குட்டி குட்டியாக வைக்க முடியும். இல்லை வேணாம் எனக்கு ஃப்ளீட்லாம் வேணாம், இவ்வளோ ஃப்ளீட் வந்து குழந்தைங்க வந்து வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் வந்து இருபது இன்ச்சுன்னா இருபது இன்ச்சு இன்னொரு தடவை கூட்டிகிட்டு ஃபார்ட்டி இன்ச்சாக வச்சுக்கோங்க. அப்படி கூட வைக்கலாம். பட் நான் வந்து நல்லா ஃப்ளீட் வேணும் அப்படின்றதுனால எக்ஸஸாக ஒரு பங்கு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இவங்களுக்கு வந்து ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு நம்ம வந்து ஃப்ளீட் வைக்க போகிறோம். அதனால் வந்து எனக்கு எக்ஸஸாக வேணும் அப்படின்றதுக்காக நான் கட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் அதை மாதிரி கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக முந்தானியை கட் பண்ணிவிட்டு அடுத்தது இதில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்டர் வந்து புடவைக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. அதனால் இந்த புடவையோட பார்டர் வந்து எடுத்து இந்த சைடு வந்து அட்டாச் பண்ண போகிறேன். இன்னொரு சைடு வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். இது ஏன் கேட்டிங்கன்னா பார்டர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க போடுறதுக்கு ரொம்ப பார்க்குறதுக்கு பார்டர் கொஞ்சம் பெருசாக வச்சு போடுறாங்க அப்படின்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டோட்டலாக இந்த ட்ரெஸ்ஸோட உயரத்தை எடுக்கிறேன் முப்பது இன்ச்சு. முப்பது இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அது கூடவே முப்பது இன்ச்சுன்னா இப்போ இந்த பார்டர் இருக்கு இல்லையா, அது எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆறு இன்ச்சு இருந்தது. அப்போ முப்பது இன்ச்சில் ஆறு இன்ச்சு வந்து மைனஸ் கூட்டிகிட்டு இது கூட வந்து நான் ஜாயின் பண்ணுறேன். இந்த ப இந்த இதுவை ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து டோட்டல் அளவு நம்ம உயரத்தை வந்து நம்ம வந்து பாவாடைக்கு அளந்துக்கலாம். இதுக்கு வந்து உங்களோட ஃப்ளீட்டோட இது அம்பர்லா மாதிரி கட் பண்ணால் இல்லை அனார்கலி மாதிரி இருக்கிற சுடிதார் கட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அளவு மெஷர்மெண்ட் இடுப்பு கிட்ட தேவைப்படும். பட் நம்ம இதுக்கு வந்து புடவைலேருந்து தைக்கிறோம் அப்படின்றதுக்காக மேக்ஸிமம் ரெண்டரை மீட்டர்லேருந்து மூணு மீட்ரு அளவுக்கு துணி இருந்தாலே போதும். ஒரு புடவையில் ரெண்டு பிள்ளைங்களுக்கு தைக்கலாம். பட் ஒரு பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் முந்தானியில் வந்து மேல் டாப் வரும்.
கீழே வந்துட்டு ஸ்கர்ட்டு வந்துடும். அதனால் வந்து ஒரு பிள்ளைக்கு நல்லா ஃப்ரீல் வச்சு நல்லா அழகாக தைச்சிட்டு அதுக்கப்புறமா மீதம் இருக்கிற துணியில் ஒன்று ஸ்கர்ட்டாவோ இல்லைனா ஒரே ஃப்ராக்காக கட் பண்ணி சுடிதார் மெத்தடில் கட் பண்ணி தைச்சி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே இந்த பார்டர் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இது கூட நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு இதோட மொத்த உயரத்தை கால்குலேட் பண்ணி கட் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரீல் வைக்கிறதுக்கு நான் மூணு மீட்ரு அளவுக்கு துணியை வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஃப்ரீல் வச்சுட்டு இடுப்போட சுற்றளவு நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லையா dress, அப்போ அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி தைக்கலாம். பட்டு போ இந்த மாதிரி லாங் ஸ்கர்ட்டு லாங் ஃப்ராக்கு இதை மாதிரி தைக்கிறீங்க அப்படின்னா, ஃப்ரீல் வச்சு தைக்கிறீங்க அப்படின்னா இவ்வளோ தான் மெஷர்மெண்ட்டு அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நம்ம ஃப்ரீல் வந்து வைக்கிறத பொறுத்து தான். ஒன்று ஒன்று பாக்ஸ் ஃப்ளீட் வைப்போம், ஒன்று ஒன்று வந்து ஃப்ரீல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக வைப்போம், இல்லைன்னா ஃப்ளீட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாகவும் வைப்போம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். ஆனால் இருந்தாலும் ஒரு மெஷர்மெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றளவு இருபதுன்னா அதோட சுற்றளவுலேருந்து ரெண்டு மடங்குக்கு நீங்கள் எடுத்து வச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டாகவும் வரும், ஃப்ரீலும் கரெக்டாக இருக்கும், நல்ல அகலமும் உங்களுக்கு வந்து பாவாடையில் கிடைக்கும். இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக இருந்ததா அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து மேல் டாப் வந்து கட் பண்ணிக்கிறேன். எந்த சைடு வந்து வேணுமோ அந்த, அதாவது அந்த டிசைனோட சைடுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த டிசைனில் வந்து பூ பூவாக வந்து மேல் நோக்கி இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு ஒரு பார்ட்டாக எடுத்து வச்சு கட் பண்ணால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோன்றதுனால நான் ஒரு ஒரு பார்ட்டாக எடுத்து வச்சு எந்த சைடில் வந்து மாற்றி வராமல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியே நான் கட் பண்ணுறேன். அப்போ தான் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச்சிங் வீடியோ நெக்ஸ்ட்டு வீடியோவாக வரும். இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து இதில் வந்து புரியுது இல்லை புரியலை அப்படின்றதும் ஓப்பனாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ போடும்போது இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி என்னால் வந்து அடுத்தடுத்த வீடியோவை உங்களுக்கு கொடுக்க முடியும். ஒரு வாரமாக ஆன்லைன் கிளாஸஸ் வரல அப்படின்றதுக்காக தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வரலை. So next video stitching video உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்குன்னு போடுங்க. Thank.